வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நம்ம பலன் தரும் பதிகங்கள் நிக பதிவு போட்டுக்கிட்டு இருக்கோம். மக்கள்கிட்ட இருந்து எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல ஆதரவு, ரொம்ப நன்றி. இதை நான் போட ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் மெசேஜஸ். இன்று ஒரு தகவல் சுதமா யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த ரீசெண்டாக ஒரு ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பதிகத்தில் எனக்கு ஒரு ஐம்பது அறுபது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இப்போ தான் ஒரு ஏப்ரல் ஃபோர்டீன் தான் நான் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் நன்றி சொன்னேன். வித் வித்தின் மே டுவெண்ட்டிலே எனக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. அதுக்கு காரணம் சாக்ஷாத் முருகர் அருள், நான் வணங்கும் என்னோட அனைத்து கடவுள்களும் அருள். அவங்க மூலமாக உங்களுக்கு வந்து அவங்க உங்கள்கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைபர் பண்ண சொன்னதுனால எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. இது வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் பார்வதி அம்மன்ட்ட வந்து ஞானப்பால் வாங்கி குடிச்சாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி அவர் குடிச்சதுக்கு அப்புறம் பாடின பாடல்கள்லாம் சாதாரண பாடல்களா? எல்லாமே ஒரு மந்திர தொகுப்பு. அவர் வார்த்தையிலேருந்து வர வார்த்தைகள் வந்து சாக்ஷாத் அந்த பரம்பொருளே வந்து இறங்கி அந்த வா வார்த்தைகள் வந்தது. இது இது இதோட சிறப்பு என்னன்னா, இது திருஞான சம்பந்தர் திருவாவடுதுறை என்ற ஒரு திருக்கோவில்ல தான் இந்த பாடலை பாடி சிவபெருமான்ட்டு பொற்காசை வாங்கி தன் தந்தையாருக்கு அளித்ததா ஒரு வரலாறு. ஏன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வருஷா வருஷம் சில பணம் இருக்கோ இல்லையோ வேள்விகள் நடத்துவாங்க. அப்ப அவர் தந்தையாருக்கு வேள்வி நடத்த வந்து காசு இல்லை. அப்ப என்னாச்சு, அப்போ அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. திருஞான சம்பந்தர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆஹா, நம்மளால வந்து கொடுக்க முடியலையேன்னு. அப்ப அவர் சிவபெருமானை வந்து மனதுல தியானிச்சு இந்த பதிகத்தை பாடுறார். இந்த பதிகத்தை பாடினதுனால என்ன பண்றாருன்னா, சிவபெருமான் ஒரு பூதகணத்தை அனுப்பி அவருக்கு பொற்காசுகளை கொடுக்குறாரு. அதை கொண்டு வந்துதான் இது கொடுக்குறாங்க. இப்ப வரலாறு பார்த்துரும். திருவாவடுதுறை சம்பந்தர் திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல். சிவபாத இருதயர் என்பவருக்கும் பகவதி அம்மாவிற்கும் திருமகனாக அவதரித்தவர். தந்தையாருக்கு அளிக்க பொருள் வேண்டி இடரினும் தளரும் என்ற இந்த திருப்பதகத்தை பாடி இறைவனை போற்றினார். இதுதான் அதோட வரலாறு. இந்த இடரினும் தளரும் பார்த்தீங்கன்னாக்கா பிரதோஷப்பவும் பாடுவாங்க. அப்ப இதை பாடி சிவபூதம் ஒண்ணு தோணி அவர்கிட்ட வந்து பொற்கிழி ஒன்றை கொடுத்துச்சு. அதை கொண்டு போய் வந்து அந்த திருவாவடுதுறை மாசிலாமணி ஈசர் சன்னதியில கொடுத்துருக்காங்க அந்த சிவபூதம். அதை கொண்டு போய் தன் தந்தையாருக்கு அடிச்சு உங்களோட வேள்விகளை செய்யுங்கன்னு சொல்லி செய்யறாங்க. இதுல சிறப்பு அம்சம்னா நம்ம உடல் தூய்மையும் உள்ள தூய்மையும் ரொம்ப முக்கியம். ஏன்னா சிவபெருமானை நம்ம வழிபாடு பண்றோம். எல்லா கடவுளுக்கும் கூட கொஞ்சம் என்ன பண்ண இருக்கலாம். ஆனா சிவபெருமான்னா உள்ள தூய்மை உடல் தூய்மை ரொம்ப முக்கியம். அவரை தியானிச்சு திருச்சிற்றம்பலன்ற ஒரு வார்த்தையை சொல்லி நீங்க பதிகத்தை பாடி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இதை பாராயணம் பண்ணுங்க, நமக்கு தேவையானது கண்டிப்பா கிடைக்கும். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதொழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன்கழல் விடுவேன் அல்லேன் தாழிளந் தடம்புனல் சயங்கு சென்னி போழில மதிவைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான் புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலரி அனல் புல்கு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலோடு அருந்துயர் தோன்றிடும் அம்மலர் அடியலால் அரற்றாதென்னா கைமல்கு வரிசிலை கணையொன்றினால் மும்மதில் எரியெழ முனிந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர் குழாய சென்னி மையணி மிடறுடை மறையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெந்துயர் தோன்றியோர் ஒருவுறினும் எந்தாயுன் அடியலால் ஏத்தாதென்னா ஐந்தலை அரவு கொண்ட அரைக்கசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்பொடு விரவியோர் வினை உறினும் அப்பா உன் அடியலால் அரற்றாதென்னா ஒப்புடை ஒருவரனை உருவழிய அப்படி அழலெழ விழித்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடை கழலார் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மலர் அடியலால் உறையாதென்னா கண்ணனும் கடிமலர்த் தாமரைமேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே. இதுவோ உனது இன்ன இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தாவுன் அடியலால் அரற்றாதென்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்க பத்தர்கட்கு அருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடு துறையமர்ந்த இலைநுனை வேற்படை எம்மிறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார்.
வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை நீங்க வந்து சிவபெருமானுக்கு உரிய நாள், அவருக்கு சிவபெருமானுக்கு உரிய நாள் நாள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், திங்கட்கிழமை ரொம்ப உகந்த நாள். ஏன்னா சோமவாரம் இல்லையா, அன்னைக்கு ஆரம்பிக்கும் இல்லையா, ஒரு பிரதோஷ நாள். இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒரு நாள்ல இந்த பதிகத்தை நீங்க கண்டிப்பா நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் பாடி வாங்க. நான் இதை படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா ஃபுல்லா படிக்கல. அந்த முதல் லைன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இது மட்டும் தான் நான் இப்ப டெய்லி படிக்கிறேன். இதை நான் தனியா படிப்பேன். ஏன்னா இப்ப நான் நாற்பத்தெட்டு நாள் விரதத்துல முக்கியமான ஒரு இருபது பதிகங்களை பாடிக்கிட்டு இருக்கேன். அதை நான் தனிப்பதிவா தரேன். இதை நீங்க டெய்லி படிச்சுட்டு வந்தீங்கன்னா நமக்கு தேவையான பணம் கண்டிப்பா நம்ம இழந்த சொத்து, நாம நியாயமா சம்பாரிச்சு வச்சது எல்லாமே தெரியாத முறையில இழந்துட்டோமா, அதை நமக்கு ஆண்டவன் கண்டிப்பா ஆ, அருள்.